நாலாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, அனைத்து கடைகளிலும் மாதம் ஒரு நாள் தொழிலாளர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை கொடுக்க வேண்டும். நான் எல்லா கடையும் சொல்லலை, எல்லா நிறுவனத்தையும் சொல்லலை. ஒரு சில கடைகளில் அவர்களும் முதலாளி இருக்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கடை முதலாளியும் அவரும் அந்த ஞாயிற்றுக்கிழமை அங்கே உட்காந்து வேலை செய்கிறாரு, கடையை பார்த்துக்கிறாரு, வியாபாரம் பண்ணுறாரு. ஒரு 4 பேரை வச்சுருக்காங்க, ஒரு 10 பேரை வச்சுருக்காங்க. ஏன் நீங்களும் தான் ஒரு நாள் லீவ் எடுக்கிறது, மாதத்தில் ஒரு நாள் லீவ் எடுக்கிறது. அந்த மாதத்தில் ஒரு நாள் லீவ் என்ன என்பதை, எந்த நாள் என்பதையும் கடை வாசலில் ஒட்டலாம். ஒரே ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் லீவு கொடுங்க. இது அரசாங்கம் சட்ட திட்டமாக கொண்டு வந்தாலும் சரி, கடைப்பிடிக்கிறது யாரு? நாம தான் கடைப்பிடிக்கணும். உங்களுக்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். இது அரசுக்கு வச்சது மட்டுமல்ல, மாண்புமிகு முதல்வருக்கு வச்சது மட்டுமில்லை, மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய கடை தொழிலாளர்களை வாழ வைக்கிற ஆசானாகிய குருவாகிய தந்தையாகிய உங்களுக்கும் தான் வைக்கிறோம். எல்லா கடை முதலாளிக்கும் தான் வைக்கிறோம். உங்களையும் கடவுளா நினைச்சு கேட்கிறோம், உங்களையும் சாமியா நினைச்சு கேட்கிறோம். இந்த உழைக்கும் வர்க்கம் தமிழ்நாட்டை 4 கோடி சார்பாக கேட்கிறோம், ஒருத்தர் சார்பாக கேட்கல. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி நான் குழந்தையா இருக்கிறப்போ என்னைக்கு எங்கள் கடை லீவுன்னு கரெக்டாக தெரியும். மாசத்துல ஒரு நாள் வியாபார சங்க கூட்டத்துக்கு கிளம்புவாங்க. இன்னைக்கு அது எங்கே போச்சு, என்ன ஆச்சு, யாரால போச்சு, அது எவனால வீணா போச்சு, அந்த அநியாயத்தை பண்ணவன் யாருன்னே தெரில. ஆனால் 50 வருஷம் முன்னாடி கரெக்டாக லீவ் விட்டாங்க, மாதம் ஒரு நாள். முதலாளிக்கும் அன்னைக்கு லீவு, தொழிலாளிக்கும் அன்னைக்கு லீவு, மாதம் ஒரு நாள் லீவு கிடச்சிது. அது மாதிரி உங்களை கடவுளாக சாமியாக நினச்சி கேட்குறோம், மாதம் ஒரு நாள் லீவு கொடுங்க, சம்பளத்துடன் கூடிய விடுமுறை கொடுங்க. நீங்களும் வீட்டுக்கு போங்க, பேரம்பேத்தியோட சந்தோஷமா இருங்க, குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. அந்த ஒரு நாளில் கோடி கோடியாக அழியிற மாட்டோம்.